அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் இரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஜோதிகா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேச சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ஜோதிகா என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், முன்கோபியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. அஞ்சாவது பாயிண்ட், உங்கள் பேச்சு வந்து டாமினேட்டடாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட், சைனஸ் தொல்லை, சளி தொல்லை, வீசிங் மூணுல ஒன்றால் அவதிப்படுவீங்க. ஏழாவது பாயிண்ட், நைட்டில் ச சரியாக தூக்கம் வராதுங்க, ஆனால் பகலில் நல்லா தூக்கம் வரும். எட்டாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அந்த வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. பதினோராவது பாயிண்ட், பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, உங்கள் குடும்பத்தில் வந்து சாரி தைரியசாலியாக இருப்பீங்க. அதுதான் பதிமூணாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு வந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு எப்போது ஏதாவது ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பதினாலாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு ரெண்டு பையன் இருக்குங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. பதினாறாவது பாயிண்ட்டு, சொத்துக்கள் அமையிறப்ப வில்லங்கமான சொத்துக்கள் அமையக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஸோ ரொம்ப பார்த்து கவனமாக வாங்க வேண்டுங்க. பதினேழாவது பாயிண்ட்டு, ஆன்லைன் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அது முதலில் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நஷ்டத்தை லாபத்தை கொடுக்கும். பதினஞ்சாவது ப பதினாறாவது பாயிண்ட்டு, உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அப்பாவுக்கு சித்தப்பா அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். பதினாறாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து ஒரு பிடிவாத குணம் இருக்கும். அப்பாவுக்கு வந்து ஒரு வைராகிய குணம் ஆள் உள்ளாக ஆளாக இருப்பார். பதினேழாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கோ அல்லது அப்பா வழியிலேயோ ரத்தங்கக்கி இறந்தவங்க உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட்டு, மாமியார் வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, உங்கள் மாமா மாமியார் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களை குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இருபதாவது பாயிண்ட்டு, உங்கள் வீடு எங்கே வந்தாலும் வீட்டுக்கு பக்கத்தில் இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ கண்டிப்பாக இருக்கும். அது வாஸ்து கோளாறுங்க, அதை அவசியமாக சரி செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, கணவருக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, கணவருக்கு வந்து அவசர புத்தி உண்டுங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க.
கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்களுக்கோ உங்கள் அப்பா அம்மாவுக்கோ உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ கண்டிப்பாக ஒரு குழந்தை வந்து பெண் குழந்தை சின்ன வயசுல கூட இறந்து போயிருந்திருக்கலாம். அது அவசியம் வழிபடணும், அது தெய்வமாக இருக்குதுங்க. கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற ஒரு புத்தகமே போட்டிருக்கிறேன். ஸோ என்னுடைய டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு பண்ணி அந்த புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடு முறைப்படி சிறப்பாக பண்ணிக்கோங்க. கட்டாயம் இந்த கன்னி தெய்வ வழிபாடு பண்ணணும். ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம், இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் தாங்க. இத்துடன் ஜோதிகா என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே இருபத்தஞ்சு பலன் சொல்கிறேன், எனக்கு ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.